1 சாமுவேல் 7ஆம் அதிகாரம் 12ஆம் வசனம். இம்மட்டும் கர்த்தர் எங்களுக்கு உதவி செய்தார் என்று சொல்லி அதற்கு எபனேசர் என்று பெயரிட்டான். யாராவது மனிதர்களால நீங்க மிகவும் கடினமாக நடத்தப்படுகிறீர்கள் என்று சொன்னா, உங்கள் நிலைமையை யாரிடமும் சொல்ல முடியல, என்னால யார்கிட்டயும் தெரிவிக்க முடியல அப்படின்னு சொல்லி உங்க மனம் கலங்கி போயிருந்தா, இந்த சமயத்துல எனக்கு யாராவது உதவி செஞ்சா நல்லா இருக்குமே அப்படின்னு ஏங்கி தவித்துக் கொண்டிருந்தீர்கள் ஆனால் கர்த்தரை நோக்கி பாருங்க, கவலைப்படாதீங்க. நிச்சயமா கர்த்தர் உங்களுக்கு உதவி செய்வார். கர்த்தர் என்று ஒருவர் இருக்கிறார். அவரை நோக்கி நீங்க பார்க்கும்போது நீங்கள் எப்படிப்பட்ட ஆபத்துல இருந்தாலும் அவர் உங்களுக்கு உதவி செய்ய வல்லவராக இருக்கிறார். ஆபத்து காலத்துல என்னை நோக்கி கூப்பிடு, நான் உனக்கு அனுகூலமான துணையாய் இருப்பேன் என்று சொல்கிறார். இன்றைக்கு நீங்கள் அப்படிப்பட்ட கர்த்தரை நோக்கி கூப்பிடுங்கள். நீங்கள் எப்படிப்பட்ட கொடுமையின் சூழ்நிலையில இருந்தாலும் கர்த்தர் உங்களை விடுவிக்க வல்லவராய் இருக்கிறார். அந்த இடத்துல உங்களுக்கு உதவி செய்ய வல்லவராய் இருக்கிறார். இயேசு கிறிஸ்து இந்த பூமியில வாழ்ந்த போது ஜனங்களுக்கு அநேக உதவிகளை அவர் செய்தார். அநேகர் அவரிடத்துல கேட்டு உதவியை பெற்றுக்கொண்டார்கள். அநேகருக்கு அவர் உதவி கேட்காமலே அவர் உதவி செய்தார். அப்படி அவர் என்ன உதவியை அவர் செய்தார்? அநேகம் இருக்குது, நிறைய இருக்குது, அது எல்லாமே நம்மளால சொல்ல முடியாது. ஒரு சில காரியங்களை நம்ம சொல்லி கர்த்தர் எப்படி மக்களுக்கு உதவினார், அந்த தேவன் இன்றைக்கு நமக்கு எப்படி உதவ முடியும் என்பதை நம்ம பார்ப்போம். மார்க் 9ஆம் அதிகாரம் திருப்பிக் கொள்வோம். ஒரு மனுஷன் தன்னுடைய மகனை இயேசுவினிடத்தில் அழைத்து கொண்டு வருகிறான். எதுக்காக அழைத்து கொண்டு வருகிறான்னு பாத்தீங்கன்னா, அவனுடைய மகன் செவிடும் ஊமையுமான ஒரு ஆவியின் பிடியிலே சிக்கி கொண்டிருக்கிறான். அந்த ஆவி அவனை எப்படியாவது கொல்ல வேண்டும் என்று தினந்தோறும் தீயிலும் தண்ணீரிலும் தள்ளி அவனை அலைக்கழித்துக் கொண்டிருக்கிறது. அந்த மகனை எப்படியாவது அந்த ஆவியின் பிடியிலிருந்து தப்பு வைக்கணும்னு தன் தகப்பன் விரும்புகிறான். அதனால இயேசுவினிடத்துல கொண்டு வரான். இயேசுவினிடத்துல கொண்டு வந்து எப்படியாவது என் மகனை காப்பாத்துங்க அப்படின்னு சொல்லி இயேசுவினிடத்துல கெஞ்சுறான். அந்த வசனத்தை வாசிப்போமா? மார்க் 9ஆம் அதிகாரம் 22, 23 ஆகிய வசனங்களை வாசிக்கிறேன். இவனை கொல்லும்படிக்கு அது அநேகந்தரம் தீயிலும் தண்ணீரிலும் தள்ளிற்று. நீர் ஏதாகிலும் செய்யக்கூடுமானால் எங்கள் மேல் மனதிறங்கி எங்களுக்கு உதவி செய்ய வேண்டும் என்றான். இயேசு அவனை நோக்கி, நீ விசுவாசிக்க கூடுமானால் ஆகும், விசுவாசிக்கிறவனுக்கு எல்லாம் கூடும் என்றார். உடனே பிள்ளையின் தகப்பன், விசுவாசிக்கிறேன் ஆண்டவரே, என் அவிசுவாசம் நீங்கும்படி உதவி செய்யும் என்று கண்ணீரோடே சத்தமிட்டு சொன்னான். அவனுக்கு ரெண்டு காரியத்துக்காக உதவி கேட்குறான் இயேசுவினிடத்துல. என்ன கேட்குறான்? ஒன்று, என் பிள்ளையினுடைய அந்த அவன் உடம்புல இருக்கிற அந்த அசுத்த ஆவி வெளியில போகணும், அவனை விட்டு வெளியில போகணும், அதுக்கு நீங்க உதவி செய்யுங்க. இன்னொன்று, நீங்க இதை செய்வீங்கன்னு நான் விசுவாசிக்கணும்னு நீங்க சொல்றீங்கல்ல, கர்த்தர் என்ன சொன்னாரு? நீ விசுவாசித்தா இது நடக்கும் அப்படின்னு சொல்றாரு. அப்போ எனக்குள்ள சில அவிசுவாசமான காரியங்கள் இருக்கு, அந்த அவிசுவாசம் என்னை விட்டு நீங்கும்படி எனக்கு உதவி செய்ய வேண்டும் அப்படின்னு சொல்லி கேட்குறான். அப்போ இயேசு என்ன செய்யறாரு? அந்த பையனுக்கிட்ட போயிட்டு, ஊமையும் செவிடுமான ஆவியை இவனை விட்டு புறப்பட்டு போ, இனி இவனுக்குள் போகாதே என்று நான் உனக்கு கட்டளையிடுகிறேன் என்று அதை அதட்டினார்.
இயேசு என்ன பண்ணாரு? அந்த ஆவியை அதட்டினார். அது அதட்டின உடனே அது அவனை கீழே தள்ளி அலைக்கழித்து ரொம்ப சத்தம் போட்டு அவனை விட்டு எழுந்து ஓடி போச்சு அந்த ஆவி. இப்போது அவன் என்ன ஆனா செத்தவனை போல படுத்திருந்தான். உடனே எல்லாரும் என்ன சொல்கிறாங்க, எல்லாம் நினச்சிருப்பாங்க ஏதோ செத்துட்டான் போல அப்படின்னு நினச்சிருப்பாங்க. ஆனால் இயேசு கிறிஸ்து அவனுக்கு கையை பிடிச்சு அவனை தூக்கி எழுப்பி நிற்க வைக்கிறாரு. அவன் உயிரோடு தான் இருக்கிறான், அவன் மரித்து போகலை. இப்போது இந்த மனுஷன் இயேசுவினிடத்துல வந்து தனக்கு உதவி செய்ய வேண்டும் அப்படின்னு சொல்லி கேட்கும்போது கர்த்தர் அவனுக்கு உதவி செய்கிறார். இன்றைக்கு இப்படிப்பட்ட ஆவி உடையவர்கள் உங்களை அலைக்கழித்து உங்களிடம் இருந்து எப்படியாவது உங்களை இல்லாமல் செய்துவிட வேண்டும் என்று எண்ணிக்கொண்டிருந்தால், அதாவது ஆவின்னு சொன்னால் இவனுக்கு பிடிச்சிருந்த போல அந்த மாதிரி ஆவி இல்லை, மனிதர்கள், உங்களை சுற்றி இருக்கிற மனிதர்களே இன்றைக்கு நீங்கள் நல்லா இருக்கக்கூடாது, உங்களை நீங்கள் அழிஞ்சு போயிடணும், நீங்கள் நாசமாக போயிடணும் அப்படின்னு சொல்லி அவங்க இருதயத்தில் நினச்சிக்கிட்டு இருப்பாங்க. இருதயத்தில் நினைக்கிறது மட்டும் இல்லாமல் அவங்க செய்கிற செயல்களும் அப்படி தானே இருக்கும். உங்களை சுற்றி அவங்க செய்கிற செயலெல்லாம் தவறானதாக இருக்கும். அப்படிப்பட்டவர்களிடம் நீங்கள் சிக்கி கொண்டிருப்பீர்களானால், ஆனால் அது உங்களுக்கு நல்லாவே தெரியும், இவங்க நம்மளை இருக்க விட மாட்றாங்க, இந்த இடத்துல நம்மளை அழிக்கணும்னு நினைக்கிறாங்க அப்படின்னு உங்களுக்கு நல்லாவே தெரியும். அந்த மாதிரியான மனிதர்கள் நடுவில் நீங்கள் சிக்கி கொண்டிருந்தால் இன்றைக்கு நீங்கள் கர்த்தரை நோக்கி கூப்பிடுங்கள், அவர் உங்களுக்கு உதவி செய்வார்.